Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence. இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 72 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி இலங்கையை ஒட்டிய வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்ததாகவும் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுவடையக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தாழ்வு மண்டலமாக வலுவடைந்த அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வரும் எனவும் தெரிவித்துள்ள வானிலை மையம், இதன் காரணமாக வரும் 29ஆம் தேதி 6 மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மலாக்க நீரிணை பகுதியில் உருவான சென்யார் புயல் வியாழக்கிழமையன்று புயல் என்ற நிலையில் இருந்து படிப்படியாக வலு குறையும் எனவும் இதனால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளது. Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.